ஆண்டவர் இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னை மரியாவினுடைய பிறப்பு விழாவினை கொண்டாடுகிற இந்த நாளில் அன்னையினுடைய பிறப்பு என்பது உண்மையிலேயே நம்முடைய மீட்பின் வரலாற்றில் நாம் மறுக்க முடியாத மிகப்பெரிய நிகழ்வாகும். நம்முடைய திருச்சபையானது இயேசுவினுடைய பிறப்பையும் திருமுழுக்கு யோவானின் பிறப்பையும் கொண்டாடுகிறது. இந்த இருவருடைய பிறப்புமே விவிலியத்தில் முன்னறிவிக்கப்பட்ட பிறப்புகள். உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என சொல்லி திருமுழுக்கு யோவானை குறித்தும், உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என சொல்லி இயேசுவின் பிறப்பை குறித்தும் விவிலியத்தில் அறிவிக்கப்பட்டது. இவர்களுடைய பிறப்பை கொண்டாடுவதில் ஆச்சரியமல்ல. இவர்கள் இருவரோடு இணைந்து திருச்சபை அன்னை மரியாளின் பிறப்பையும் கொண்டாடுகிறது. திரு அவையினுடைய வரலாற்று பாதையில் இந்த மூவருக்கு மட்டும்தான் நாம் அவர்கள் மண்ணில் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். மற்ற எல்லா புனிதர்களுக்கும் அவர்கள் விண்ணில் பிறந்த நாளைத்தான் நாம் கொண்டாடுகிறோம். தாயினுடைய பிறந்த நாளில் இறைவார்த்தை சொல்லுகிற செய்தி என்பது என்ன? அன்னை மரியாள் பிறப்பு என்பது ஏதோ வரலாற்றில் எதேர்ச்சியாய் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு அல்ல. மாறாக கடவுள் தாமே முன்குறித்து வைத்தவராய் அன்னை மரியாவை அவர் அழைத்திருக்கிறார். ஆகவேதான் அவரை மீட்பிலே உடன் மீட்பராய் நாம் காண்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இந்த உலகை மீட்டதில் அவரும் ஓர் உடன் மீட்பராய் இருக்கிறார். அன்பர்களை எண்ணி பார்ப்போம். ஒவ்வொரு முறை அன்னையினுடைய வாழ்க்கை நிகழ்வை அசை போடுகிற பொழுது அன்னைக்கான பட்டங்களை வாழ்த்தினை கடவுள் கொடுப்பார். முதல் முறையாக அன்னையை கபிரியேல் தூதர் கண்ட பொழுது அவரை வாழ்த்தினாரே, அருள்மிக பெற்ற மரியே நீர் வாழ்கிற என சொல்லி, நீர் பெண்களுக்குள் பேறு பெற்றவர் என சொன்னாரே, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என சொன்னாரே. இன்று பார்க்கிறோமே, இந்த அன்னை மரியாளுடைய அந்த ஒரு கருத்தரிப்பு எப்படி என்பதை யோசேப்புக்கு வெளிப்படுத்துகிறார். தன் மனைவியை ஏற்றுக்கொள்ளலாமா ஏற்றுக்கொள்ள வேண்டாமா என தயங்கியிருந்த சூழலில் யோசேப்பிற்கான தெளிவை யார் கொடுக்கிறார்? ஆண்டவர் கொடுக்கிறார். எந்த ஒரு மனிதனும் அனுப்பப்பட்டவரும் தெளிவை கொடுக்கவில்லை. மாறாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னை மரியாவின் மீது ஒரு மனிதருக்கு களங்கம் வருகிற பொழுது ஆண்டவரே கனவில் தோன்றி யோசேப்பிற்கு தாய் மரியாள் யார் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். எண்ணி பாருங்கள், இந்த அன்னை மரியாளுடைய பிறப்பு எப்படி இருந்திருக்கும் என சொல்லி. அவளை நாம் அமல உற்பவியாய் பார்க்கிறோமே, அது முறையா? அது முறைதான்.
பழைய ஏற்பாட்டை வாசித்து பாருங்கள். கடவுளுடைய பிரசன்னத்தை தாங்கியிருக்கிற பேழையை கடவுள் உருவாக்குகிற பொழுது கண்ணும் கருத்துமாயிருப்பார். எந்த மரத்தால் அது செய்யப்பட வேண்டும், அதன் நீளம் அகலம் உயரம் எப்படி இருக்க வேண்டும், உள்ளும் புறமும் அது எப்படி இருக்க வேண்டும் என சொல்லி கடவுளுடைய வார்த்தையை, மன்னாவை, ஆரோனின் தடியை தாங்கியிருந்த உடன்படிக்கை பேழையை உருவாக்குவதையே கடவுள் கண்ணும் கருத்துமாய் உருவாக்கினார் என சொன்னால், வார்த்தையானவர் குடிகொண்டிருக்கிற தாய் மரியாளை எவ்வளவு கடவுள் முன்குறித்து வைத்து அழைத்திருக்க வேண்டும். ஆகவேதான் வாசிக்கிறோம், அன்னை மரியாள் மாசு மறு அற்றவராய் கடவுளுடைய முழு நிறைவை தாங்கி இருக்கிற இயேசுவை பெற்றெடுக்கிற பாக்கியத்தை கொண்டவராய் எந்த விதமான பாவமும் இல்லாமல் அவர் பிறக்கிறார். அந்த அன்னை மரியாளுடைய பிறப்பு என்பது விவிலிய வரலாற்று பார்வையில் மறுக்கப்பட முடியாத ஒன்று. ஏனெனில் இயேசுவின் பிறப்பில் அல்ல, தாய்மரியின் பிறப்பிலிருந்தே மனித குலத்தின் மீட்பின் கதவுகள் அது திறக்கின்றன. ஏனெனில் முதல் ஏவாள் கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராக அவர் மீறி செயல்படுகிறார், பாவம் செய்கிறார். மரணமும் நோயும் வலியும் வேதனையும் இல்லாத ஒரு வாழ்க்கை நிலையை மனிதர் இழப்பதற்கு அழகையின் வார்த்தைக்கு முதல் முதலாய் செவிமடுத்தவர் முதல் ஏவாள் என சொன்னால், கடவுளோடு இணைந்து வாழ்ந்த வாழ்க்கையை இழந்த நாம் மீண்டுமாய் அதை பெற்றுக்கொள்வதற்கு கடவுளுடைய வார்த்தையின்படி கேட்டு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு இரண்டாம் ஏவாளாய் பிறக்கிறவர்தான் நம்முடைய தாய் அன்னை மரியாள். தன் வாழ்வு முழுமைக்கும் எத்தனையோ பாடுகளை வியாகுலங்களை அவர் தாண்டி வந்த பொழுதும் ஒரு நாளும் பாதை மாறாதவர். கடவுளுடைய திருவுளப்படி அவர் பார்க்கிறோமே, கிறிஸ்துவின் பிறப்பு முன்னறிவிப்பில் துவங்கி கல்வாரி வரை உடன் பயணிக்கிறார். இந்த அன்னையினுடைய பிறப்பை நாம் கொண்டாடுவது முறையே. ஏனெனில் இயேசுவிற்கு முன்னதாய் பிறந்த திருமுழுக்கு யோவான் அவர் பாதைகளை உருவாக்கியது போல தாயும் பிறந்து நமக்கான மீட்பின் பாதைகளை தயார்படுத்தினார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.